நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு என்ன சொல்லுவார் இவர் ஒண்ணு தராவியல் தொழுகை என்ன சொல்லுவார் கேட்டு அதை மக்களிடத்தில் சொல்றதுக்காகவே இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க பல கூட்டம் இருக்கிறார் தராவிய உடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அலிஹு வசல்லம் அவர்கள் தொழுகை இந்த கியாமல்லையினுடைய தொழுகை ரமதானுக்கென்று விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராவிகென்ற ஒரு தனி தொழுகை எல்லாம் கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுது அல்லாஹுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹ் தூதர் தூத தொழுத தியாபுல்ல இது என்ன என்ன கே பாப்போம் அவங்ககிட்ட விட்டவர் ஆஹ் இருபது சுடவனம் கையாவதுக்கு சரி எட்டு சொடன் கையைத்து

அதே இமாம் புகாரி முஸ்லிம் உடைய ஹதீஸிலே வருகிறது இப்னு உமர் রাদিয়াল্লাহ இப்னு உமர் রাদিয়াল্লাহ சுலி கிரா அப்துல்லா இப்னு உமர் சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ரமதானுடைய இரவுகளில் பதிமூன்று துளுதார் எட்டு துளுத எட்டு தவிற மேலே துளுதிங்க உங்களை விட বড় கட்ட கொல்கையுடையவர் யாரும் கிடையாது லா இலாஹ இல்லல்லாஹ் يا حبيب يا اخي இது ஒரு مساله இது ஒரு مساله திக்கக்கூடிய கூடிய சட்டத்தில் இழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நஃபீலான வணக்கம் தொழுதால் கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவமா தொகாட்ட பாவமா நஃபீலான வணக்கம் இதை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாம ரமதானுடைய பெரிய தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்னா வந்துடும் ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய கால சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுகிறதா பத்து தொழுகிறதா இருபது தொழுவதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கையிலா இல்லாசில்லையா சரி உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய அதிதிகள் இரண்டு வருகிறது சகையான அறிவியல் பின்படி எட்டு பதினொன்று வித்தரோடு சேர்த்து அதாவது பதிமூணு ரெண்டும் புகாரி புகாரி முஸ்லீம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது இதற்கு மேல் தொல் அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் இளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் எல்லாருடைய தூதருடைய ஹதீதுகள் பல இருக்கிறது இளமாக்களில் பெரும்பாலான உளமாக்கலில் யாரும் ஒரு சில உலமாக்கலை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சிலர் சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லி இது கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் இதை ஒரு சித்தனாவுடைய காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுவும் பொழுது அல்லாவுடைய தூதர் தொழுத மாதிரி தொழும் அல்லாவுடைய தூதர் இஷாவில இருந்து இஷாவுடைய வக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் வர தொழுவாங்க இவர் எட்டு தொழுரோட யோசிப்பாரு எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லி எண்ணிக்கையில் சுனா வேண்டும் முறையில் சொன்னா கிடையாது இது இது எண்ணிக்கையில் சுண்ணா வேண்டும் முறையில் சொன்னா கிடையாது அங்க போயிடாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சிருவார் அங்க போயிடாதீங்கப்பா ஒன்றரை மணி நேரம் தாங்க முடியாது எவ்வளவு முடியுமா சொல்லு நின்று தொழமுள்ளையா அப்படியே முடியவில்லையா தான் உட்கார்ந்து தோடு சிறந்தது ரமதானுடைய மாதத்தில் மன் காம ரமதான இமா அன உஷிசாபா ஊஃபீர் அல் ரஹுமா தக்காந்தின் தம்பி இரவுகளில் நின்று வணங்கியவர்கள் அவருடைய முன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும் உன்னால் நீளமாக ஓலை தொலை முடியவில்லையா குரானை ஏந்தி பார்த்து படித்து தொழு அண்மனிய உடன் நஃபிலான வணக்கங்கள் லை லஹ் அல்ல அவ்வளவு அழகான வணக்க வழிபாடு என்று சித்ராவாக மாறிக்கொண்டிருக்கிறது